மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. வேலும் மயிலும் துணை. இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அன்பு சொந்தங்களுக்கு இனிய திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி. சஷ்டின்றது வந்து முருகனுக்கு உகந்த நாள். இந்த நாளில் நீங்கள் பிரார்த்தனை செய்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நீங்கள் வேண்டினது அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. முருகன் ஒருபொழுதும் உங்களை கைவிட மாட்டார். யார் கைவிட்டாலும் முருகன் கட்டாயம் நீங்கள் வேண்டியதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். வேலும் மயிலும் துணை. எப்பொழுதும் முருகன் நாமத்தை ஜபித்து கொண்டே இருங்கள். Om Saravana bhava. என்னுடன் கூட்டு சேர்ந்து மூல மந்திரமான Om Saravana bhava அனைவரும் சொல்லுவோம். Om Saravana bhava, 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 Om Saravana bhava. எல்லா புகழும் திருச்செந்தூர் முருகனுக்கே. வேலும் மயிலும் துணை. Om Saravana bhava, Om Saravana bhava, Om Saravana bhava, Om Saravana bhava. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்லதொரு காணொளியில் நாளை சந்திப்போம். எல்லா புகழும் திருச்செந்தூர் முருகனுக்கே. வேலும் மயிலும் துணை. வேலுண்டு இணையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வேலும் மயிலும் துணை. Om Saravana bhava.